அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/8/2025 ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பணியில் நீங்கள் மூழ்கி இருப்பீங்க. புதிதாக ஒன்று அடைவதில் உறுதியாக இருப்பீங்க. கடினமாக உழைப்பதன் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணியிட சூழல் சிறந்த ஒரு செயல்திறன் ஆற்ற சாதகமாக இருக்குது. உங்களுடைய வேலைத்தரம் உங்களின் திறமையை பறைசாற்றும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணி சம்பந்தமான சந்திப்பில் கலந்து கொள்வீங்க. உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக நீங்கள் கூறுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் அன்பான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. எதிர்கால முடிவுகளை பற்றி கலந்தோசித்து பரஸ்பர ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடின உழைப்பின் மூலம் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணவரவு காணப்படும். இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்களின் ஆரோக்கியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று தேவையற்ற மனக்குழப்பங்கள் உங்களுக்கு சுமையாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருந்தால் நன்மை காணலாம். பணியில் தவறுகள் நேரிடலாம். கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக செயலாற்ற முடியும். உங்கள் துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பிற்கு காரணமான ஏமாற்றம் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் தவறுகள் நேராமல் தடுக்கலாம். இதனால் உங்களுடைய பணியின் தரம் உயரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ளக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. பூர்வீக சொத்து மற்றும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு. ஆரோக்கியத்தில் பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. என்றாலுமே அதிக வேலை காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திட்டங்களில் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிட சூழல் உங்களுக்கு சிறந்த முறையில் செயலாற்றும் வகையில் இருக்குது. பணியில் திருப்தி அடையக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அன்பையும் புரிந்துணர்வையும் பகிர்ந்து கொள்வீங்க. உங்களின் இந்த சகஜமான போக்கு உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை இன்று சாதகமாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான நாளாக இருக்குது. இன்று உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற அதிக முயற்சி எடுக்க வேணும். இன்று ஓய்வின்றி செயலாற்றுவீங்க. செயல்களை எளிதாக நீங்கள் கையாள வேண்டும். உங்களின் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணிகளை திறன்பட செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்வீங்க. நீங்கள் இருவரும் சேர்ந்து பொழுதுபோக்கு விஷயங்களை கண்டு மகிழ்வீங்க. பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய வங்கி இருப்பு உயர்வதை காண்பிக்கக்கூடியதாகவும் புதிய முதலீட்டுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்களிடம் காணப்படும் மன தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நம்பிக்கையுடன் இவைகளை சமாளிக்க வேண்டும். முக்கியமான முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதம் செய்ய வாய்ப்பு இருப்பதனால அமைதியான போக்கை காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் சிறிது கவனம் தேவை. பிரியமானவருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்காதீங்க. பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிப்பது கடினமாக இருக்குது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவின் ஒரு நல்லிணக்கம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் காணக்கூடியதாகவும் உங்களின் நிதி சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரக்கூடியதாகவும் இருக்குது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்களுடைய உரையாடலை தொடங்கும் முன் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். விட்டு கொடுக்கும் அணுகுமுறை தேவை. சிறிய விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய பணிகளை சாமர்த்தியமாக ஆற்ற வேண்டும். இல்லையெனில் பணியில் தரத்தை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் துணை இடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட காரணமாக உங்கள் துணை இடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சளி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. உரிய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக ஆற்றுவீங்க. உங்களின் நண்பர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க.
இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வீங்க. உங்களுக்கு பணிகளை சில கொள்கையுடன் ஆற்றக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்திறனை நிறுவனமாகி வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான உணர்வுடன் அணுகுவீங்க. உங்களின் திருப்தி உண்டாகி உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று பணவரவு காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பயனுள்ள திட்டங்களை நீங்கள் முதலீடு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் பதட்டத்தை சமாளிக்க சமநிலையான அணுகுமுறை தேவை. அது மட்டும் இல்லாமல் உறுதியான மனநிலை ஏற்பட மனதை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்ள வேணும். பணியிட சூழல் சிறிது கவனமாக காணக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அவர்களோடு நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. உங்களுடைய மனதில் ஏதோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு காணப்படும். துணையிடத்தில் சகுஜமாக பழக வேணும். அதிக பணவரவு காணப்படாது. அப்படியே வந்தாலுமே தேவையற்ற செலவுகளை நீங்கள் சந்திப்பீங்க. இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிகிச்சை மேற்கொள்வதன் மூலம் சிறப்பாக வைத்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அமைதியாக இருப்பது சிறந்தது. பணிகள் இன்று கடினமாக காணக்கூடியதாகவும் சக பணியாளர்கள் எதிர்ப்பு உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். உங்களுடன் பொறுமை இழந்து காணக்கூடியதாகவும் இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் நட்புடன் இருப்பது நல்லது. நிதி நிலையில சில கட்டுப்பாடுகள் காணப்படுகிறது. முடிந்த அளவு சேமிக்க வேணும். தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பாதுகாப்பற்ற ஒரு நிலை காணப்படும். தலைவலி, உயர் அழுத்தம் போன்றவை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாளாக காணப்படாது என்றாலுமே பொறுமை நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களுடைய மனதில் ஏற்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகளை ஆற்றும் பொழுது சில தடைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. உங்களுடைய பணிகளை முறையாக திட்டமிடுவது இன்று அவசியம். மகிழ்ச்சியை தக்க வைக்க இன்று உங்களுடைய அணுகுமுறையில் சகஜமாக இருக்க வேணும். பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நிதியை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.